அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.
அன்பே சிவம், மனமே குரு. ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அவன் மனசு தான் குரு. அதனால் அந்த மனம் சொல்கிறபடி தான் மனுஷன் கேட்பான். மனசுக்கிறதால தான் இவனுக்கு மனுஷன்னு பேர். ஆனால் இந்த மனமாகப்பட்டது ஒரு நல்ல வழியை தெரிஞ்சுக்கணும், நல்ல வழியில் போகணும், உண்மையான விஷயத்தை உணரணும். அப்படின்றதுக்காக தான் இந்த கிளாஸு, இந்த ஆன்மீகம், தெய்வ வழிபாடு இத்தனையும் அதுக்காக தான் வச்சுருக்குது. அதை நல்ல வழியில் பயன்படுத்தி முக்கியமாக இன்றைக்கி இளைஞர்களை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. மனித வாழ்வு வந்து மூணு விதமாக வாழறோம். இந்த மூணு வித வாழ்க்கையில் இளமை பருவம், இடைப்பருவம், முதுமை பருவம் இப்படின்னு மூணு விதமாக வாழறோம். இளமை பருவத்தில் நமக்கு மனசில் வேற்றுமை கிடையாது. எல்லாரும் ஒன்று, எல்லாரும் அண்ணன் தம்பி, எல்லாரும் அக்கா தங்கச்சி, எல்லாரும் தாய்முகம் அப்படின்றத உணர்ந்து வாழறோம். இடைப்பருவம் மனம் வளர்ந்து அப்போ இடை இளமையில் வந்து மனம் சின்ன செடியாக இருக்குது. இடைப்பருவத்தில் அந்த மனம்ன்ற செடி ஒரு பருவம் வந்துடுது. பருவம் வந்த பிறகு உந்து எந்து எங்கள் வீடு உங்கள் வீடு என் சொத்து உன் சொத்துன்னு பிரிவினை நினைவுகள் உண்டாகி போகுது.
முதுமையில் எதுவுமே எனது இல்லை, எல்லாமே இறைவன் தந்தது, எல்லாமே பிள்ளைங்க எடுத்துக்குது, எல்லாமே மனைவி எடுத்துக்கிறான், எல்லாம் கணவன் எடுத்துக்கிறான். கடைசியில் எனக்குன்னு நான் இவ்வளோ காலம் உழைச்சேன், எனக்குன்னு ஒன்றுமே இல்லை இந்த உலகத்தில். ஒரு புடி சாதத்துக்கு கூட எனக்கு வழி இல்லாத உட்காந்துங்கிறேன். ஆனால் வாழ்நாள் ஃபுல்லாக உழைச்சி போட்டேன், உழைச்சி போட்டு இன்றைக்கி நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்கிறேன். எதுக்கு இறைவன் என்னை வச்சுன்னு இருக்கிறான்? வாழணும் வாழணும்னு ஆசைப்பட்ட மனமாகப்பட்டது அந்த இளமையும் இடைப்பருவமும் முடிஞ்ச உடனே முதுமை வந்த உடனே மரணத்தை தானவே தேடுது. யாருமே சொல்லி கொடுக்கறதில்லை. இது ஏதோ ஒரு பத்து பேர் நல்லா இருக்கிறாங்க, நான் நல்லா இருக்கிறேங்க, என் பிள்ளைங்க நல்லா வச்சுக்கிறேன், என் பொண்டாட்டி நல்லா வச்சுக்கிறா, என் சொந்த பந்தங்க நல்லவங்க அப்படின்னு ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க. தொண்ணூறு பேர் துன்பப்பட்டே வாழறாங்க. இதில் பெருவாரி பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. அது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. இந்த மாதம் கூட ஒரு ஆசிரமத்தில் போரூரில் ஒரு நானூறு பேருக்கு அன்னதானம் பண்ணிக்கிறாங்க நம்ம சீடருங்க. இந்த அன்னதானத்தில் பார்க்க போனால் அந்த நானூறு பேரில் துணி கூட இல்லாமல் இருக்கிறாங்க பெண்கள். ஆண்கள் வீட்டில் பிரச்சனை, பிள்ளைங்க சரியில்லை, பிள்ளைங்க தெத்திடுறாங்க, இல்லை தாய் தகப்பன் சரியில்லை, பிரிஞ்சிடுறோம், எங்கேயோ கோயிலாண்ட கீழாண்ட அங்கே எங்கேயோ எங்கேயோ போய் ஆம்பளைங்க எப்படியோ தப்பிச்சுக்கிறாங்க. ஆனால் பெண்கள் அப்படி போக முடியல. அப்போ போக முடியாதால இந்த மாதிரி அனாதை ஆசிரமங்களில் சேர்க்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ சொந்தங்கள் இருந்திருப்பாங்க, எவ்வளோ சொத்து சுகங்கள் இருந்திருப்பாங்க, எவ்வளோ இருந்ததெல்லாம் அவங்க சாதிச்சிருப்பாங்க. இன்றைக்கி யாராவது ஒரு பிடி சோறு போடுறாங்களான்னு காத்துக்கிற நாள் வந்து இந்த பெண்களை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமான விஷயமா இருக்குது. ஏன்னா பெண்ணுன்ற பொருளே ஒரு புனித பொருள்னு நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். பெண்ணுன்னு ஒன்று இல்லைன்னா உலகம்னே ஒன்று கிடையாது. பெண்ணுன்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் கடவுளுன்னே ஒன்று கிடையாது. ஒரு குடும்பம் பண்ணுறான், பத்து பேர் ஆம்பளைங்க சேர்ந்து குடும்பம் பண்ணாக்கூட அதுக்கு பேர் குடும்பம்னு வரவே வராது. ஒரே ஒரு ஆணு கூட ஒரு பெண்ணு சேர்ந்தா அது குடும்பம். ஆனால் பெண்ணுக்கு பல பேர்கள் இருக்குது. குலவிளக்கு, கற்புக்கரசி, பத்தினி, உத்தமி, இப்படின்னு பல பேர்கள் பெண்களுக்கு வச்சுக்குது. ஆண்களுக்கு ஒரு பேரும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, பெண்ணுன்னு ஒன்று இல்லைன்னா குடும்பம்னே ஒன்று கிடையாது. பெண்ணுன்னு ஒன்று இல்லைன்னா உலக உற்பத்தினே ஒன்று கிடையாது. ஆயிரம் ஆண்கள் இருந்தால் கூட உற்பத்தி பண்ண முடியாது. ஆண் கொடுக்கறத பெண் சேர்த்து வச்சு பத்து மாதம் பொறுத்து கருவாக கொடுக்குறான். அப்படிப்பட்ட புனிதமான பெண்கள் இன்னைக்கு வேதனைப்பட்டு வதையும் போது பார்க்கறதுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் ஏன் இந்த இந்த மாதிரியான நிலைமை, இவ்வளோதானா வாழ்வு, இவ்வளோதானா வாழ்க்கை? இப்போ அவங்களுடைய மனநிலை மரணம் அடைஞ்சாங்களா உயிராகிறாங்களான்னு உணர முடியாத நிலையில வாழ்ந்துன்னுக்குறாங்க.
இதுக்கு என்ன காரணம் அதை தான் நம்ம பார்க்கணும். இப்படிப்பட்ட ஒரு நிலை பெண்களுக்கு ஒரு தைரியம் இல்லை, ஒரு பயம், வாழ்க்கையில் ஒத்து போய் வாழ முடியல, தெய்வ வழிபாடு பண்ண முடியல. இதுக்கு எல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, வாழும்போது நான் வாழறேன், என் குடும்பம், என் புருஷன், என் பிள்ளைங்க, என் சொத்துன்னு வாழ்ந்துடுறாங்க. ஆனால் பிரச்சனைகள் வந்து அனாதையாக போகும்போது கடவுள் கூட என்னை காப்பாற்றலையே அப்படின்ற எண்ணம் வந்தது. ஆனால் கடவுள் யாரையுமே கைவிடுறதில்லை. புள்ள கைவிட்டுருவான், புருஷன் கைவிட்டுடுவான், சொந்த பந்தம் கைவிட்டுடும். கடவுள் எந்த மனிதனையும் கைவிட்டதே கிடையாது. ஏன்னா படைச்சவன் அவன். அவன் ஒரு அற்புத பொருள். அது அது இயற்கையாகவும் இருக்குது, ஈசனாகவும் இருக்குது, ஏக்கமாகவும் இருக்குது, ஏங்கிக்கணும் இருக்குது. இத்தனை வகையிலையும் செயல்படுற இறைவனை நம்ம சுமக்கிறது இல்லை. அதை சுமக்காத்தால இது எல்லாம் சொந்த பந்தங்கள் இழந்த உடனே நமக்கு ஒரு தள்ளாட்டம் வந்துடுது. அந்த தள்ளாட்டத்தில் தவிக்கும் போது தான் அநாத ஆசிரமங்கள் பெருகி போகுது. இதையெல்லாம் மாறணும்னா நீங்கள் இளமையிலேயே வாழ்க்கையில் வாழ்க்கையை நடத்துங்க, பிள்ளைங்க மேலே காப்பாற்றுங்க, நல்ல குடும்பம் பண்ணுங்க, புருஷங்கக்கிட்ட அன்போடு இருங்க, பொண்டாட்டிக்கிட்ட அன்போடு இருங்க. ஆனால் கடவுள் இதையெல்லாம் கடந்து ஒரு பொருள் இருக்குது, அதை நம்ம அடைஞ்சே தீரணும் அப்படின்ற வைராக்கியத்தோடு இதில் பயணம் பண்ணிங்கன்னா அந்த கடைசி காலத்தில் டேய் புள்ள வேணாம், புருஷன் வேணாம், யாரும் வேணாம், என்னை காப்பாற்ற கடவுளுக்குறான்ற தைரியம் வரும். மனக்குழப்பங்கள் வராது. மனக்குழப்பத்தால் தான் மனுஷன் சிதைஞ்சு போயிடுறான். அந்த மனக்குழப்பம் இல்லைன்னா மனுஷன் சிதைய மாட்டான். எதை செய்தாவது அவன் வாழ்வான். அப்போ மனதிடம் வேணும். மனதிடம் வேணும்னா இந்த பாதை அவசியம். அதனால தான் இவ்வளவும் பேசுகிறோம், இவ்வளவும் சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். இது சீரான முறையில் போகணும். உபதேசங்கள் வாங்குறீங்க, உங்களுக்கு ஒரு சந்தேகங்கள் வருது, யார் உபதேசம் கொடுத்தாங்களோ அவங்களாண்ட தான் போய் கேட்கணும் சந்தேகத்தை. அதை விட்டு போட்டு வெளியே நிற்கிறவங்க கிட்டலாம் சந்தேகம் கேட்டால் எல்லாருமே இங்கே ஏகலைவனாக மாறி போய்க்கிறாங்க. இப்போது நான் அவங்கவுங்களே குருவாக மாறிட்டு அவங்கவுங்களே ஒரு ஐடியாவை சொல்லி இப்போ காது நோவுது கண்ணு நோவுதுன்றாங்க. இதை இந்த பாடத்தில் அது எதுவுமே வராது. சீரான முறையில் பண்ணால் தப்பு தப்பாக பண்ணிங்கன்னா இதெல்லாம் நடக்கும். என்ன அந்த மாதிரியெல்லாம் எல்லாருக்கிட்டும் கேட்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் வருதுன்னா யார் உபதேசங்க வாங்கினீங்களோ அவங்களாண்ட இப்படி இருக்குது, இதுக்கு என்ன செய்யணும்னு கேளுங்க. போகிறவங்க வரவங்களாம் கேட்டால் அவங்கவுங்க ஐடியாவுக்கு ஒன்று ஒன்று சொன்னாங்கன்னா அதெல்லாம் கேட்டு போனீங்கன்னா கேட்டுறது நீங்களாக தான் இருப்பீங்க. அதனால் அந்த மாதிரி வேலையெல்லாம் விட்டுடுங்க. அதே நேரத்தில் இங்கே யாரும் குருவாக மாறிடாதீங்க. குருவாக ஆகணும்னு ஆசை இருந்ததுன்னா ஒரு பெரிய ஆசிரமம் கட்டுங்க. ஒரு அஞ்சு ஏக்கரில் இடம் வாங்கி ஆசிரமம் கட்டி குருவாக உட்காந்து உபதேசங்கள் பண்ணுங்க. ஆனால் இன்னொரு ஆசிரமத்தில் போய் உங்கள் பிளான் எல்லாம் அவங்களுக்கு சொல்லக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு குடும்பமே ஒவ்வொரு விதமாக வாழும். ஒவ்வொரு ஆசிரமத்தில் ஒ கலைகள் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீ எங்கேயோ படித்தது பார்த்தது கேட்டதெல்லாம் வந்து இங்கே சொல்லக்கூடாது. அப்படி சொல்லும் போது இருக்கிறவங்கள கெடுக்கிற மாதிரி ஆகிடும் அது.
அதனால் நீங்கள் எதுக்கு வந்தீங்களோ உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், அடுத்த வேலைக்கெல்லாம் போயிடாதீங்க. போகிறதுனால என்னாகும், எல்லாரும் கெட ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி செயலெல்லாம் செய்யாதீங்க. நல்ல பாதையில் போங்க, நல்ல வழியை தேடுங்க, இறைவன் அடைய முயற்சிகளை விடா முயற்சியாக பண்ணுங்க. வைராகியத்தோடு உங்கள் பயணங்கள் தொடரட்டும், அது நல்லாயிருக்கும்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.